இன்றைய கஸ்ஸா மக்களுடைய நிலை ரொம்ப பரிதாபகரமான ஒரு நிலை. அங்கே என்ன நடக்குது அது கூட நமக்கு தெரியல. ஏதோ அவ்வப்போது வருகிற சில செய்திகள் தான். அந்த மக்களுடைய துயரை நம்மால் எப்படி துடைக்க முடியும்? இஸ்லாமிய அரசுகள் எல்லாம் வேடிக்கை பார்க்குது. குறைஞ்சபட்சம் அந்த மக்களுடைய துன்பத்தில் கண்ணீர் விட்டு அழுது துவா செய்யுங்க. நம்மால் ஆனது அதுதான். ஒரு முஸ்லிமுடைய துன்பத்தில் பங்கெடுப்பதில் அதுவும் உண்டு, அதுவும் என்னங்க உண்டு. அப்போ அவங்களுடைய துயரத்தில் நாம் அழுது அல்லாட்ட கேளுங்க. ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் இந்த பலஸ்தீன மக்களுக்காக கேளுங்க. ஆலிம்கள் ஜும்மாவுடைய ஹுத்பாக்களில் ஐவேளை தொழுகைக்கு பிறகெல்லாம் அந்த மக்களுடைய துவாவுக்காக நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அது நம் மீது கட்டாய கடமையும் கூட. அது மாத்திரமல்ல, நம்ம இந்தியாவிலையும் பெரிய ஒரு சோதனையான காலகட்டத்தில் தான் இருக்கிறோம். நேற்றைய தினம் வக்ஃபு சம்பந்தமான நீதிமன்ற தீர்ப்பு என்ன நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீதிமன்றங்கள் விளையாடத்தான் செய்யும். ஆரம்பத்தில் கொஞ்சம் கண்டிக்கிற மாதிரி கண்டித்ததும் நம்மெல்லாம் ஆஹா ஓஹோன்னு துள்ளி குதித்தோம். அப்போவே நமக்கு தெரியும் இதெல்லாம் இதான் பண்ணுவானுங்கன்னு சொல்லி. அப்போ ரெண்டு வாரத்தை கண்டிக்கிற மாதிரி கண்டிக்க வேண்டியது. தீர்ப்பு வரும்போது மொத்தமாக நமக்கு ஆப்பு வச்சிருவாங்க. இதுதான் நடக்கும். அடுத்து வரப்போகிற விஷயங்களிலும் இதுதான். நீதிமன்றங்கள் எல்லாம் நாம் நினைப்பது போல் கிடையாது, எல்லாம் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. அதனால் இந்த நிலைகளை சமாளிக்கிறது என்பது மிகுந்த பொறுமை தான். ஒரு துவாவை அதிகமாக எல்லாரும் ஓதுங்க. ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன் வனஜ்ஜினா பிரஹ்மதிக மினல் கௌமில் காஃபிரீன். இந்த துவாவை அல்லாஹ் எப்போ யாருக்கு சொல்லிக் கொடுக்குறான்? ஃபிரௌனுடைய அட்டூழியங்கள் பனு இஸ்ராயல்கள் மீது அளவுக்கு அதிகமாக போன நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அல்லாஹ் சொல்லிக் கொடுக்குறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மக்களை இந்த துவா ஓதுங்க, ரப்பனா லா தஜ்அல்னா ஃபித்னத்தல் லில் கௌமில் ஸாலிமீன். அல்லாஹ் அநியாயக்காரர்களுடைய சோதனைக்கு எங்களை ஆளாக்கிடாதே, இந்த காவிர்களிடமிருந்து எங்களை காப்பாயாக. இந்த துவாவுக்கு இன்றைக்கு நாம் மிக தேவையானவர்கள். இது போன்ற துவாக்களை பாடம் செய்து கருத்தை உணர்ந்து ஓதி வாருங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் சிறந்த குணமுடைய மக்களாக நம்மை எல்லாம் ஆக்கி அருள்வானாக. நம்மை சூழ்ந்திருக்கிற எல்லா நெருக்கடிகளிலிருந்தும் நம்மை பாதுகாப்பானாக. பலஸ்தீன மக்களுடைய துயரத்தை துன்பத்தை நீக்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.